Men may come, men may go, but I go on forever.
ஆமாங்க, T B infections go on for ever. வணக்கம், நான் டாக்டர் ஃபாசில் அரிஃப், நுரையீரல் மற்றும் சுவாச நல சிறப்பு மருத்துவர். மீசில்ஸ், ஸ்மால் பாக்ஸ் அல்லது பெரியம்மை போன்ற இன்ஃபெக்ஷன்லாம் லைஃப் டைம் இம்யூனிட்டி கொடுக்கும். அதாவது ஒரு முறை அந்த கிருமி தாக்குச்சுன்னா நமக்கு வாழ்நாள் முழுவதும் அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இந்த கான்செப்ட் டிபிக்கு செட் ஆகாதுங்க. ஒரு முறை டிபி வந்தவங்களுக்கு மறுமுறை டிபி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதுவும் அந்த வாய்ப்பு யார் யாருக்கு அதிகம் அப்படின்னா, டயபெட்டிஸ் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவங்களுக்கு, முதல் முறை டிபி வந்தப்போ சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்களுக்கு, ஸ்மோக்கிங், ஆல்கஹால் போன்ற பழக்கமுடையவங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி. அதுவும் முதல் முறை டிபி வந்ததுலேருந்து அடுத்த இரண்டு வருஷத்துக்கு திரும்ப டிபி வர்றதுக்கான ரிஸ்க்குகள் ஜாஸ்தி. ஸோ டிபி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தவங்க சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறமும் minimum two years regular follow அப்பில் இருக்கணும். இந்த பதிவு டிபி வந்தவங்கள பயமுறுத்துறதுக்கு இல்லை, அவங்க விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு. மேலும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம மணவை பல்மோ கேரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.